இப்போ நாங்கள் குணா குகைக்காக வந்திருக்கோம் பார்க்கறதுக்கு. இந்த லேக்லாம் நல்லா சூப்பராக டிசைன் இருக்குது.
இங்கே தான் இருக்காரு சுபாஷ்.
அந்த படம் ஒரு படம் வந்துச்சுல, அது அந்த படத்துக்கு சொல்கிறாங்க.
படம்
மஞ்சுமல் பாய்ஸ் படம். அதை வந்து இந்த குகையில தான் எடுத்தாங்களாம். ஆமாம், இந்த குகையுள்ள தான் அவன் விழுந்துருவான். விழுந்து அவனை காப்பாற்றுற மாதிரி ஒரு சீன் வரும். ஆமாம், அது உள்ளே தான் அவனுங்க கயிறு கட்டி இழுத்து அந்த இது பண்ணுவாங்க படத்தில். பாருங்க, இப்போ அந்த இடத்துக்காக தான் வந்திருக்கோம். பாருங்க, குணா குகை பார்த்தீங்களா?
இதுதான் குணா கேவ் பாருங்க. இதுதான் குணா கேவ். அந்த படத்தில் வந்துச்சு, அதுதான் இது. பாருங்க இதை.
பாருங்க, எல்லாம் இந்த குகை தான்.
இது உள்ளதான் ஊந்தாங்க.
Okay friend.